Hi friends, welcome back to Home with Vlog. வீட்டுக்கு தேவையான சில பொருட்கள் எல்லாமே நான் வந்து ஃப்ளிப்கார்ட், அமேசான், மீஷோ எல்லாத்துலேயுமே இந்த பிக் பில்லியன் டேஸ் போட்டிருந்தாங்க இல்லைங்களா, அப்போ வந்து நான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். வீடியோஸ் எடுத்து வச்சுருந்தேன். பட் எனக்கு எடிட் பண்ணி போடுறதுக்கு டைம் இல்லாதனால இப்போ நான் வந்து போஸ்ட் பண்ணுறேன். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வெவ்வேறு நாளில் ஆர்டர் பண்ணது, அதே மாதிரி ரிசீவ் பண்ணதும் வெவ்வேறு நாள் தான். மீஷோவில் ஒரு பொருளை ஆர்டர் போட்டோம் அப்படின்னா வர்றதுக்கு மினிமம் டென் டேஸ் ஆகும். சில ப்ராடக்ட் வந்து டெலிவரி டேட்டு நம்மளுக்கு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி சில பொருட்களையும் நான் ஆர்டர் பண்ணியிருக்கேன். ஸோ எல்லாத்தையும் ஒன்றா வாங்கி ரிசீவ் பண்ணிவிட்டு அதை ஒரு வீடியோவாக நான் உங்களுக்காக கொடுத்துருக்கேன். என்னென்ன பொருட்கள் வாங்கியிருக்கேன் அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். எப்போவுமே லேடிஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா சாரீஸ், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பூ, இந்த மாதிரி ஹேண்ட்பேக், அக்சசரிஸ் மேலே வந்து எப்போவுமே ஒரு தீராத காதல் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். எத்தனை தான் இருந்தாலுமே புதுசாக ஏதாவது ஒன்று பார்த்துட்டா அதை வாங்கணும் அப்படின்னு இருக்கும். நான் வந்து பேசிக்காக எனக்கு தேவையான பொருட்களை தான் மோஸ்ட்லி வாங்குவேன். சம்டைம்ஸ் ஆசைப்பட்ட பொருளையும் வாங்குறது உண்டு. நான் தனியாக எங்கேயாவது ஷாப்பிங் போகிறேன் அந்த மாதிரினா இந்த ஸ்லிங் பேக் வந்து எனக்கு ரொம்ப கம்ஃபர்ட்டாக இருக்கும், ரொம்பவும் எனக்கு பிடிக்கும். யூஸ் பண்ணுறதுக்கு கம்ஃபர்ட்டாக இருக்குது அப்படிங்கிறனால நான் அந்த ஸ்லிங் பேக்ஸ் வந்து கொஞ்சம் ப்ரிஃபர் பண்ணுறேன். கொஞ்ச நாளாக பசங்க எல்லாமே டீனேஜர்ஸாக இருக்காங்க அப்படின்னா அவங்களோட கூலர்ஸு, அவங்களோட மொபைல்லேருந்து எல்லாமே நான் தான் கேரி பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த டைமிங்க்கு பெரிய பேக், ஒரு பிக் ஷாப்பர் பேக் மாதிரி இருக்கிற அந்த பெரிய ஹேண்ட்பேக் தான் நான் மோஸ்ட்லி யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். கொஞ்ச நாளாக வந்து பார்த்திங்கன்னா இந்த பிக் பில்லியன் டேஸ் டைமிங்லலாம் பார்த்திங்கன்னா அமேசான், ஃப்ளிப்கார்ட் ஏதாவது சர்ச் பண்ணாலே அவங்கவுங்க போட்டி போட்டுட்டு அந்த பொருட்கள் எல்லாமே காமிப்பாங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த நாலு பிளாட்ஃபார்ம்லேயுமே எது எது செக் பண்ணிவிட்டு ப்ரைஸ் எல்லாம் க்ராஸ் செக் பண்ணிவிட்டு தான் நான் மோஸ்ட்லி எங்கள் வீட்டுக்கு ஆர்டர் போடுவேன். மீஷோவில் அவ்வளோ சீக்கிரத்தில் நான் ஆர்டர் வந்து ப்ளேஸ் பண்ண மாட்டேன். ஏன்னா அதில் நிறைய எனக்கு பிட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படிங்கிறனால ஒரு சில ப்ரைஸ் வந்து அஃபோர்டபுளாக நல்ல குவாலிட்டியாக இருக்கும். அந்த மாதிரி பொருட்களை நான் வந்து ஆர்டர் போடுவேன். இந்த ரெண்டு ஹேங்கிங் பிளான்டரும் வந்து பார்த்திங்கன்னா மீஷோவில் தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன்னு நினைக்கிறேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் அந்த மாதிரி தான். அதே மாதிரி பை ஒன் கெட் ஒன் அப்படின்னு சொல்லிட்டு கிச்சனுக்கு பின்னாடி இருக்கிற அந்த வால் ஸ்டிக்கரும் ஆட் பண்ணேன். ஃப்ரீயாக இருக்கிற டைமிங்கில் கார்ட்டில் எல்லாத்தையும் போட்டு வச்சுக்குவேன். அதுக்கப்புறம் அது தேவையான ஒன்றுத்துக்கு ரெண்டு தடவை யோசிச்சுட்டு அது ஓகே கன்ஃபார்மாக வேணும் அப்படின்னதுக்கப்புறம் தான் நான் வந்து ஆர்டரே ப்ளேஸ் பண்ணுவேன். அந்த மாதிரி தான் இதெல்லாம் ஃப்ரீ டைமிங்கில் செலக்ட் பண்ணிவிட்டு எகெயின் வந்து என்னை வந்து ஒரு ரீசெக் பண்ணிக்கிறது. அது தேவை அப்படின்னா கன்ஃபார்மாக ஆர்டர் போட்டுருவேன். ஸோ அந்த மாதிரி எல்லாத்தையும் செலக்ட் பண்ணி ஆர்டர் போட்டது தான். இந்த ஸ்டிக்கர் வந்து எனக்கு ஒன்றும் பெருசாக சாட்டிஸ்ஃபைடாக இல்லை. பை ஒன் கெட் ஒன் சொல்லிவிட்டு மீட்டர்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக இருந்த மாதிரி ஃபீல் ஆச்சு. சரி ஓகே, அதில் ஒன்றை மட்டும் எடுத்து ஸ்டோர் பண்ணிவிட்டு இன்னொன்று எடுத்து அந்த ரோல்குள்ளேயே வச்சுட்டேன். திருப்பி ஏதாவது தேவைப்பட்டால் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு. நான் வாங்கின பொருட்கள்லேயே இப்போ நான் காமிக்கிற இந்த டோர் ஹேங்கர் வந்து பார்த்திங்கன்னா பயங்கர சீப், அதாவது ரொம்ப நல்ல பெஸ்ட்டு டீலில் கிடச்சிது அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா இது ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி தான், மெட்டல். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா கதவுக்கு வைக்கிறதுக்குமே ரொம்ப கம்ஃபர்ட்டாக இருந்துச்சு. இதை நீங்கள் உங்கள் கிச்சன் ஜன்னல்லையோ இல்லாட்டி ரூம் டோர் இல்லாட்டி வேறு ஏதாவது ஒரு டோரில் இதை வந்து நீங்கள் நல்லா ஹேங் பண்ணிக்கலாம். பொதுவாகவே நான் இந்த மாதிரி ரெண்டு மூணு வாங்கி ஃபெயிலியர். ஏன்னா அந்த மேலே இருக்கிற கம்பி வந்து ரொம்ப மொத்தமாக இருக்கும். ஸோ எங்கள் வீட்டு கதவில் போடும்போது கேப்பில் கதவை கம்ப்ளீட்டாக மூட முடியாது. ஆனால் இந்த ஹேங்கர் வந்து பார்த்திங்கன்னா போட்டால் கதவும் நல்லா கம்ப்ளீட்டாக ஃபுல்லாகவே டோர் வந்து க்ளோஸ் ஆகுது. பட் என்ன ப்ரைஸ் வாங்கினேன் அப்படிங்கிறத எனக்கு தெரியல. ஏன்னா நான் இதெல்லாமே வாங்கி வச்சு வீடியோ எடுத்துட்டேன். இப்போ தான் நான் வந்து வாய்ஸ் ஓவர் கொடுத்து உங்களுக்கு வந்து போடுறேன். ஸோ அதனால் எனக்கு ப்ரைஸ் தெரியல. யாருக்காவது வேணும் அப்படின்னா எனக்கு கமெண்ட் செக்ஷனில் டேரெக்டாக கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து உங்களுக்கு அதோட லிங்க்கோ அதோட ப்ரைஸ் லிஸ்ட் ஏதாவது இருந்தால் நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸில் இருக்கிற இந்த டோர் ஹேங்கர் வந்து எனக்கு ரொம்ப பர்சனலாக பிடிச்சிருக்கு. இதை வந்து நம்மளோட கன்வீனியன்ட்டுக்கு ஏற்ற மாதிரி கிச்சன் அக்சசரிஸ் வச்சும் செட் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா உங்களோட பெட்ரூமில் கூட நீங்கள் இந்த மாதிரி ஹேண்ட்பேக்ஸ் எல்லாமே மாட்டி வைக்கிறதுக்கு, பேக் மாட்டி வைக்கிறதுக்கெல்லாம் கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் அதை மாட்டினா எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தான் சும்மா ஒரு டெமோ மாதிரி நான் உங்களுக்கு காமிக்கிறேன். கிச்சனாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ஏப்ரான்ஸு, அப்புறம் வந்து தவா, பாட்டில் கிளீனர் அந்த மாதிரி இதெல்லாம் கூட நீங்கள் மாட்டி வச்சுக்கலாம். விசிபிளாகவும் இருக்கும், கொஞ்சம் ஸ்பேஸும் வந்து நம்மளுக்கு ஆக்குப்பை பண்ணாது. சில ஐட்டம் தான் நான் வந்து கவர் பண்ணியிருக்கேன். மற்றதெல்லாமே வந்து அப்பப்போ நான் பிரிக்கும்போது யூஸ் பண்ணிட்டேன். ஃப்ளிப்கார்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு காட்டன் பேண்ட்டும் ஆர்டர் போட்டிருந்தேன். அதுவும் ரொம்ப கம்ஃபர்ட்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் கிச்சனுக்கு தேவையான சில ஐட்டம் எல்லாமே ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் நம்ம ஹோம் வித் Vlog சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிங்கன்னா ரெகுலராக நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thanks for வாட்சிங். See you again.